எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஊரோ கோவை. தாந்திரீகத்தில் இவர் அனைவருக்கும் தேவை. கோவையின் கர்ணர், ஜோதிடத்தில் மன்னர். உலகில் இவரை தெரியாதவரே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உள்ளத்தாலையும் உரக்கச் சொல்லும் ஜோதிடத்தாலையும் அனைவர் அன்பையும் கட்டி போடும் தாந்திரிக பேரரசர் மருதமலை குருஜி ஐயா தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியில பல்வேறு நிகழ்ச்சியை சிறப்பா நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அவரு இன்னைக்கு மீன ராசியின் பலன்களை மிக சிறப்பாக கூற வருகை தந்திருக்கிறாரு. அவரை அன்போடு அழைக்கின்றோம்.
பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய rajanilai TV நேயர்களுக்கும் rajanilai TV Rajasekaran ஐயா அவர்களுக்கும் இங்கே இந்த ஊடகத்தில் பணிபுரியக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய வணக்கம். இன்று காலையிலிருந்து ஒவ்வொருவரும் தங்களுடைய ஏறக்குறைய ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ராசி பலன்களை சிறப்பாக சொன்னார்கள். மேசம் முதல் கும்பம் வரை 11 ராசிகளுக்கும் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு தாங்களே சளைத்தவர்கள் அல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சிறப்பா வந்து சொன்னாங்க. மேஷம் சிறப்பா சொல்லிச்சு, ரிஷபம் சிறப்பா போச்சு, மிதுனம் சிறப்பா சொன்னாங்க. ஒவ்வொருத்தருமே வந்து அந்த ஜோதிடம் வந்து இப்ப இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்குது, நன்றாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார்கள். இப்ப கடைசியா பேசிய ஒரு உயர் திரு பலம் வசந்தகுமாரும் அப்படிதான் சொன்னாரு, நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னாரு. அப்ப வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பலன்கள் அப்படிங்கிற போது என்னன்னா, ஒண்ணு பாசிட்டிவ் இருக்கணும், நெகட்டிவ் இருக்கணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தாலும் கூட வந்து பலன்கள் சொல்றதுல வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய நோக்கங்கள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருடைய நோக்கங்கள் இருக்கும். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப வந்து என்னன்னா, வாக்கு அப்படிங்கிறது என்னன்னா, ஜோதிடன் வந்து அந்த வாக்கு பலம் பெற்றிருக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அவன் வந்து சொல்லும் போது அவன் பின்னால் உட்காந்து ததாஸ்துன்னு சொல்லக்கூடிய ஒரு பறவை உண்டாமா. அவன் என்ன நல்லது நடக்கும்னு சொல்லிட்டான்னா அந்த வாக்கு வந்து பலிக்குமாமா. சோ வந்து வரக்கூடிய நபர்களிடம் யாரு வந்தாலும் சரி அவர்களிடம் வந்து நல்லது நடக்கும்னு சொல்ல சொல்ல எந்த மோசமான சூழ்நிலையில் கிரகங்கள் அடவுகள் இருந்தாலும் கூட நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த பார்வை நல்லா இருக்கும்னு அந்த இது சொல்லிருமா. அந்த ததாஸ்துங்கிற ஒரு வார்த்தை பறவைன்னு சொல்லுவாங்க, அதே ததாஸ்துங்கிற ஒரு வார்த்தைன்னு வேணாலும் வச்சுக்கலாம். அப்ப நல்லதை செய்யக்கூடிய வாய்ப்பை வந்து உருவாக்குமா. அப்படி வந்து இன்றைக்கு பேசுறவங்க எல்லாருமே வந்து 11 ராசிக்குமே ததாஸ்துன்னு சொல்லியிருக்காங்க. நானும் 12வது ராசி பத்தி தான் பேச வந்திருக்கேன், மீன ராசி. அதனால முன்னெச்சரிக்கை எல்லாத்துக்கும் ததாஸ்து, எல்லாமே நல்லா இருப்பீங்க. 12 ராசிக்காரர் பலனை விட இந்த மீன ராசிக்காரர்கள் அதிகமான பலன் பெற போகிறீர்கள், எந்த விதமான மாற்றம் கிடையாது. வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் என்னென்ன புதையல் புதையல் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த புதையல் பூரா கிடைக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் அந்த கிரகங்கள் சூழ்நிலையில் காணப்படுகிறது. அப்ப வந்து ஜோதிடனுக்கு என்ன வேணும்? வாக்கு பலம் வேணும். அப்ப வாக்கு பலம் வேணும்னா ஏதாவது உபாசனை தெய்வங்கள் வேணும். உச்சிஷ்ட கணபதி, வராகி, இது போல தேவதைகளுடைய அருள் இருக்கணும். தேவதைகளை பூஜை செய்யணும். அன்றாடம் ஜோதிடனுடைய கடமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில எந்திரிச்சதை குளிச்சு முடிச்சு நம்ம நவகிரகங்களை பேரையாவது சொல்லி பழகணும். மற்றபடி எதுவும் கிடையாது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒம்பானுடைய அதான் சொல்றேன். சூரியன், சோமன், செவ்வாய், சொற்புதன், வியாழன், வெள்ளி, காரியம், ராகு, கேது, கடவுளர் ஒன்பான் நாமம் தாரியல் சக்கரத்தை தருத்திரு ஊசித்தாலும் அந்த 9 கிரகத்துடைய அந்த மந்திரங்களைவோ அந்த அதோடைய எந்திரங்களைவோ 9 கிரகங்களை வழிபடலாம். இது எனக்கு இது வழிபட முடியல அப்படின்னா நவகிரகங்கள் இருக்கிற கோயில் எங்க பக்கத்துல அருகாமையில் வந்து பூஜை பண்ணக்கூடிய கோயில்கள், அந்த கோயில்ல கண்டிப்பா விளக்கேத்தி இருக்கணும். கண்டிப்பா வந்து நவகிரகம்னா நவகிரகத்துல விளக்கேத்தி இருக்கணும். அதுக்கு வந்து வழிபடாமல் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகக்கூடாது. எது அருகில் இருக்கிறதோ வழிபடுறாங்களோ அந்த வழிபடக்கூடிய கோயில்ல போகணும். அதுக்கு ஏதாவது நெய்வேத்தியங்கள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எல்லாமே வந்து வழிபடக்கூடிய இடம் எந்த கிரகம் வந்தாலும் கூட. இப்போ உதாரணம் வந்து அப்படின்னா உதாரணம் வந்து செவ்வாய்க்கு அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயில் போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அங்கெல்லாம் போக வேண்டிய அமைப்பே கிடையாது. நம்ம அருகில் இருக்கக்கூடிய தெய்வம் இல்லாத இடம் இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து முழுசா இருக்கு. இப்ப நம்ம ஜோதிடன் பொறுத்தளவு எல்லா இடமுமே வந்து 9 கிரகங்களை தாண்டி எதுவுமே வேலை செய்யாது. நீங்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு எல்லா பக்கம் எந்த கோயிலுக்கு போனாலும் கூட விநாயகர் கும்பிடுறோம், ரெண்டாவது மூலவர் கும்பிடுறோம், கடைசியில வந்து நவகிரகத்துக்கு கும்பிடுறோம். ஏன்னா நவகிரகங்களை தாண்டி யாருனாலையும் பலன் தெய்வமே பலன் கொடுக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா நவகிரகங்கள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்பு வந்து என்னன்னா இடைக்காட்டு சித்தர் திருவண்ணாமலையில இருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில வந்து ஏறக்குறைய கடுமையான வறட்சி வரும்னு சொல்லி போட்டு அவர் ஜாதகத்துல, ஏன்னா இடைக்காட்டு சித்தர் தான் வந்து இந்த வருடங்கள் தமிழ் வருடங்கள் 60க்கு வந்து பலன் எழுதணும் அவர் தான். ராசி பலன் இந்தந்த வருஷம் இப்படித்தான் இருக்கும், இந்தந்த வருஷம் இப்படித்தான் இருக்குன்னு சொன்னவர் அவர் தான். சோ வந்து அந்த பலனை சொல்லி வந்து என்ன பண்ணாருன்னா 60 வருஷம் இப்படித்தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரி என்னன்னா அந்த நாட்டில் குறிப்பிட்ட காலகட்டத்தில் கடுமையான வறட்சி வரும்னு சொல்லிப்பட்டு என்ன பண்றாருன்னா உணர்ந்துட்டு என்ன பண்றாரு, தான் வைச்சிருந்த ஆடுகளுக்கு அந்த காலத்துல கிராமத்துல வந்து திருகள்ளின்னு ஒண்ணு இருக்கும், திருகள்ளின்னு ஒண்ணு இருக்கும். அந்த திருகள்ளிய நல்லா தட்டி வெயில்ல காய வச்சு அந்த பாலை வந்து நம்ம தட்டிடுவோம். பாலெல்லாம் குடிக்க மாட்டோம். போட்டோம்னா அந்த காலத்துல வந்து ஆடு நல்லா ஊக்கமா இருக்கணும், கறி பலமா இருக்கணுங்கிற திருகள்ளி தான் ஏறக்குறைய என்னுடைய சின்ன வயது காலத்துல எல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அந்த 70 அந்த காலகட்டத்தில எல்லாம் திருகள்ளி தான் கொடுப்பாங்க. பால் கறி வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக கொடுப்பாங்க. அப்ப அதோட எசன்ஸ் தான் நாமளும் சாப்பிட்டுருக்கோம் அந்த காலத்துல. அப்போ அந்த திருகள்ளி அதே போல என்ன பண்ணாரு, திருகள்ளி வந்து ஆடு கொடுத்தா அந்த திருகள்ளி இருந்த பாலை வந்து இவர் சாப்பிட்டு வந்தார். நம்ம திருகள்ளி பால் வந்து நீங்க ஒண்ணும் இல்ல, ஒரு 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 கொஞ்சம் அரிசி எடுத்து போட்டு வச்சு திருகள்ளி பால் விட்டுட்டு நீங்க சும்மா பால் ஊத்துறேன் இந்த அரிசி வந்து சாப்பாடாயிரும்னு சொல்லி போட்டு நீங்க சும்மா ஜீபூமை வித்தம் பண்ணீங்கன்னா அந்த பால் ஊத்துனீங்கன்னா கொஞ்ச நேரத்துல பார்த்தா அரிசி வெந்து போயிடும். அப்படிப்பட்ட வேகக்கூடிய ஆற்றல் பண்றது வந்து திருகள்ளி பால். அதை அவர் சாப்பிட்டு பழகிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல நாட்டுல என்ன பண்ணுச்சு, கடுமையான வறட்சி வந்தது. ஒண்ணுமே பண்ண முடியல, என்னென்ன பண்றதுன்னு பாக்குறாங்க. கடுமையான வறட்சி. இவர் என்ன பண்ணாரு, ஆல்ரெடி இந்த ஆடுகளுக்கு என்ன பண்ணாரு, திருகள்ளி கொடுத்தாரு. இவர் வந்து அந்த பாலை சாப்பிட்டு வந்தாராமா அப்படிங்கிற விஷயம். அப்போ அப்ப உலகம் பூரா காஞ்சி பூமி பூரா பாலம் பாலமா வெடிச்சு போச்சு. அப்ப என்ன பண்ணா, எதிர திருவண்ணாமலை இருக்க இடைக்காட்டு மட்டும் நல்லா இருக்காருன்னு சொல்லி போட்டு என்ன பண்றாரு, அவரு கள்ளிகளை பூரா நெட்டி வச்சுட்டாரு, கொண்டு வந்து வேணுங்கிறதால ப்ரிப்பரன்ஸா வச்சுட்டாரு. அந்த வெயில் காலத்துல தான் திருகள்ளி ஒண்ணு இந்த வேலிக்கத்தம்மனும் பயங்கரமா வரும். அப்ப அவர் நினைச்ச மாதிரி அந்த திருகள்ளி வந்ததையுமே என்ன பண்ணார், கொடுக்குறாரு. அப்ப இதை பார்த்த நவகிரகங்கள் எங்கடா அது உலகத்துல இவன் இங்க ஒரு ஆள் மட்டும்தான் நல்லா இருக்கிறானே, உலகம் பூரா கஷ்ட சோத்துக்கு சாத்துக்கு கஷ்டப்பட்டு இருக்குது, இவன் ஜம் ஜம்முன்னு இருக்கான்னு சொல்லி பாக்குறதுக்கு 9 பேரும் வருகிறார்கள். அந்த 9 பேரும் வந்தது என்ன பண்ணார், இவர் கண்டுபிடிச்சு நவகிரகங்கள் தான் கண்டுபிடிச்சுக்கிறார். கண்டுபிடிச்சது என்ன, நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்து என்ன பண்ணுவோம், இப்ப இங்க வந்தோம் காப்பி கொடுத்தாங்க, அதே போல அந்த வீட்டுக்கு போனா அங்க இருக்கிறது காப்பியா, அது தண்ணியே கிடையாது, திருகள்ளி தான். அந்த வெயில் காலத்தில் திருகள்ளி நிறைய பால் வரும். அப்ப என்ன பண்ண, அந்த பாலை வந்து ஆளுக்கு ஒரு டம்ளர் பிடிச்சி கொடுத்து, எதுவுமே வேண்டாம் வேண்டாம் நீ குடிச்சுதான் தீரணும் அப்படின்னு சொன்னதுமே அவர் குடிக்கிறாங்க. குடிச்சது 9 கிரகங்கள் மயங்கி விழுந்து இருக்குது. மயங்கி விழுந்தது எந்தெந்த இடத்தில் போட்டால் மழை வருமோ அந்த இடத்துல கிரகங்களை போட்டு நாட்டுல மழை வர வச்சாரம்மா. எப்படி ராவணன் எப்படி 11ஆம் இடத்துல எல்லா கிரகத்தையும் உட்கார வந்து ஒரு சிம்மாசனத்திலிருந்து ஆட்சி பண்ணான, அதே போல இவர் வந்து என்ன பண்ணாரு, மழை பெய்ய வச்சாரம்மா. அப்போ விதியை மாற்றக்கூடிய கிரகங்களுக்கு கண்டிப்பா நவகிரகங்கள் மட்டும்தான் பல முடியும். மற்றபடி தெய்வங்களை தாண்டி இந்த நவகிரகங்களை தாண்டி எதுவுமே கிடையாது. இப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு சாமி பிரதர்சனம் பண்றோம், வளர்பிறையா இருக்கணும், நட்சத்திரம் நல்லா இருக்கணும், திதி நல்லா இருக்கணும், யோகம் நல்லா இருக்கணும், கரணம் நல்லா இருக்கணும், 7 சுத்தமா இருக்கணும், 4 சுத்தமா இருக்கணும், 12 நல்லா இருக்கணும். 12ல ஏதாவது கிரகங்கள் சரியில்லைன்னு சொன்னா அந்த பிரதிஷ்டை பண்ணவும் சரி இருக்க மாட்டான். 12ஆம் இடத்துல வந்து கெட்ட கிரகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கோயில் சாமி பிரதிஷ்டை பண்ண சரி இருக்காது அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயம் 10ல வந்து ஒரு கிரகங்கள் பாதிப்படைஞ்சுன்னு சொன்னா அந்த பூசாரி சரியில்லை அப்படிங்கிற விஷயம் எல்லாம் சொன்னாங்க. இப்ப இதெல்லாமே வந்து அந்த காலத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து நாம சொல்லப்பட்டதில்ல. அந்த நீண்ட நெடுங்காலத்துக்கு முன்னாலே வந்து ஒவ்வொருத்தராலும் சொல்லப்படும். ஜெய்மினி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருந்தார். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற ஏறக்குறைய வந்து வராகமிரன்னு சொல்லாலும் கூட இல்ல, ஜெய்மினி ஜோதிடத்தை பெரும்பான்மை எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா தெரியாம எது ஜெய்மினின்னு தெரியாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே ஜெய்மினி ஜோதிடத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்து பராசரர் அப்படிங்கிற முறையும் ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய பேர் உண்டுங்க. ஆனா வந்து எது யாரோ வராகமிரருடைய காலகட்டத்தையும் அவருடையதையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து எப்படின்னா ஜோதிடம் தழைத்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பிட்ட நம்முடைய காலகட்டத்தை இந்த காலகட்டத்துல பயங்கரமா மேல் நோக்கு நிலையில பயங்கரமா வளர்ந்துருக்கு. சாதாரண எங்க காலத்துல ஒரு ஜோசியர் ஒரு மூலையில இருந்தாங்க. இப்பெல்லாம் ஜோதிடர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஜோதிடம் பாக்குறதுக்கு நம்ம தேச வேண்டியதில்லை. ஆனா அதே மாதிரி கட்டணங்கள் வந்து அந்த காலத்துல எங்க கட்டணம் பார்க்கணும், ஜோசி பார்த்தோம்னா பணம் ரேட் கம்மியா இருக்கும். இந்த கொரோனா வந்த பிறகு ஏகப்பட்ட ஜோசியர் கிட்டாங்க. 500, 1000, 2000, 10,000, 15,000, 20,000, அது ரேட்டே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஜோதிடர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பணம் அப்படிங்கிற விஷயத்துல வந்துருது. அப்போ எல்லாமே பொருளாதாரம் வந்து நாளுக்கு நாள் அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கும் பணம் இருக்குது, வாங்குறதுக்கும் மனசு இருக்குது, கொடுக்கறதுக்கும் பணம் இருக்கு. அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஆனா அதே சமயத்தில் 48ல சுதந்திரம் கொடுத்த போது பணம் கிடையாது, காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, பூரா வியாதி. அந்த காலத்துல இங்கிலீஷ்காரன் சுதந்திரத்தை கொடுத்து போனதே ஓடி போயிடுதம்மா. அப்ப என்னன்னா அவன் என்ன ஒண்ணு அடுத்த நாளே கொடுக்கறது நிறுத்திட்டு அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் மக்களுக்கு ஒண்ணும் கிடையாது, விவசாயம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, எதுவுமே பண்ணல. அப்புறம் அந்த ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, பள்ளிக்கூடம் கிடையாது, எதுவும் கிடையாது, என்னமோ பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் அவனோட கண்ட்ரோல், வெள்ளைக்காரனோட பிரிட்டிஷ்காரன் கண்ட்ரோல்லே இருந்தது. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, அது நிறைய செத்தவங்க ஏகப்பட்ட லட்சக்கணக்கிற்கு அந்த காலரா வந்து அந்த கத்தாழைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த காலத்துல கத்தாழைங்கிறது என்னன்னா, அந்த மரத்தை வெட்டி போட்டு தண்ணியில் நீந்துவாங்க. கத்தாழை மரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, கத்தாழை முட்டிம்பாங்க அதையும். அப்ப அதோடைய கிழங்கு தான் வச்சு நைட்ல போற வெட்டன்னு வேகணும். குறைஞ்ச 12 மணி நேரம் வெந்துன்னா தான் அது புளி போட்டு ஊத்தி வேக வைப்பாங்களாமா. வேகம்னா வெந்துட்டே இருக்கு. இது வந்து அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவன் செத்து போயிடும், பேதி பிளாக்கு வந்து செத்து போயிடுவான். இப்படி எல்லாம் கடுமையான சூழ்நிலையில தாண்டி அதற்கு பிறகு இப்ப நம்ம வளர்ந்து வந்து உட்காந்துருக்கிறோம். இப்ப வளர்ந்து என்ன பண்றோம், வல்லரசாகி விட்டோம். சாதாரணமான விஷயம் அல்ல. அப்போ ஒரு விஷயம் வந்துன்னா நாளுக்கு நாள் வந்து நம்மளுக்கு வளர்ச்சி தான் வேணும் ஒழிய கீழே இறங்கி போற நிலை அல்ல. அப்போ இதெல்லாம் யார் கொடுக்குறானோ 9 கிரகங்கள் தான். இப்ப சூரியன் அன்று முதல் இன்று வரை சூரியன் தினசரி சிஸ்டமேட்டிக்கா ஒர்க் பண்றான். காலையில 6 மணிக்கு வரோம்னா குட் மார்னிங் அவன் தான் சொல்றானே, நாம தூங்கி இழுத்து போட்டு படுத்திருந்தா அவன் குட் மார்னிங் சொல்றதுக்கு வந்துடுறான். சோ வந்து ஜோதிடர்கள் யார் யார் வந்து சூரிய உதயத்துக்கு மேல எந்திரிக்கிறாங்களோ அவங்க எல்லாமே பெரிய ஜோசியர் ஆயிருவாங்க. இதை கடைபிடிக்கணும். நாம என்ன பண்றோம், பணம் வாங்குறது மட்டும் ஜோசியர்கள் இல்ல, 9 கிரகங்களும் முதல் கிரகம் தலைவர் யார் அப்படின்னா சூரியன் தான். அப்ப சூரியன் சுத்த எல்லா கிரகங்களும் சுத்துது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சிட்டோம்னா நாம ஜெயிச்சாச்சு. அப்ப என்ன ஒண்ணு, காலையில வந்ததையுமே வணக்கம், ஓம் ஆதித்தாய நமக. கொஞ்சம் மந்திரம் சொன்னா ஓம் கிரீம் ஆதித்தாய நம. கிரீம்ங்கிறது HRWM, ஓம் கிரீம் ஆதித்தாய நம. இதை சொல்லிட்டு வாங்க. எனக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுங்க, ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்க, 15 நிமிஷம் சொல்லுங்க, எண்ணிக்கை அளவுல சொல்லுங்க. யார் வந்து லக்கண காரகன் அப்படிங்கிறவனே சூரியன் தான். ஒரு கணக்கு எடுக்கும்போது லக்கண காரகன் தான் சூரியன். அப்ப சூரியன் தான் வழி நடத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவன் லக்கண காரகன். அப்ப ஜோதிடம் பார்க்கும்போது அடிப்படை விஷயம் ஜோதிடம் தெரியணும். அப்ப வந்து என்னன்னா யார் காரகன், 12 வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரகன் இருக்கான். இப்ப 4ஆம் வீடு அப்படின்னா 4ஆம் வீடு அம்மாளுக்கு ஒரு காரகன் இருக்கான், வீட்டுக்கு ஒரு காரகன் இருக்கான், இடத்துக்கு ஒரு காரகன் இருக்கான், தோட்டத்துக்கு ஒரு காரகன் இருக்கிறான். ஒவ்வொரு கிரகங்களும் 4ஆம் வீட்டை குறிகாட்டும். இப்ப இதெல்லாம் ஜோதிடம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்ப ஜோதிடம் தெரிஞ்சுனா தான் நம்மளுக்கு எந்த விஷயம் சொல்ல முடியும். அப்ப ஜோதிடனார் அப்படின்னு கேட்டா வழிகாட்டி, எல்லாத்துக்கும் வழிகாட்டி. அப்ப வழிகாட்டி சரியான வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்தவங்க எல்லாமே நவரத்தனங்கள். நவரத்தனம்னா 11 நவரத்தனங்களான்னு கேட்காதீங்க, இல்ல நவரத்தனங்கள் ஜோதிடம் பூரா அந்த 9 கிரகத்தோட பெருமை சொன்னவங்க நவரத்தனங்கள். அழகா வந்து நீங்க வந்து அழகா 9 கிரகத்தோட மேன்மையும் சிறப்பையும் சொல்லி அவங்க தங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தினார்கள் அப்படிங்கிற நான் மிகையாக சொல்ல, நாம வசந்தகுமாரன் சொன்ன மாதிரி நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை. உண்மையை நம்ம சொல்றதுல வந்து மிகைப்படுத்துற மாதிரி விஷயம் எல்லாம் எதுவும் கிடையாது. தெளிவா சொல்றதுதான் உண்மை. நம்ம முழுங்கிறதெல்லாம் தன்மை கிடையாது அப்படிங்கிற விஷயம். ஏன்னா வந்து ஒரு விஷயம் என்னன்னா, கும்பம் என்பது ராகுக்கு கொடுக்கப்பட்ட வீடு. கும்பம் என்பது ராகுக்கு கொடுக்கப்பட்ட வீடு. ஸோ வந்து சொந்த வீட்டில் வந்து ராகு உட்கார்றார் அப்படிங்கிறது எனக்கு. ஏன்னா வந்து அதாவது காரி போல ராகு, அதாவது சனியை போல ராகுன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்ப சனியை போல ராகுன்னு வந்து கும்பத்தை வந்து சனி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து கேதுவுக்கு வந்து விருட்சத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ஒரு சொல்ல முடியும். அப்போ ஒருத்தனுக்கு ஒரு வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு சொன்னா அசுவினி நட்சத்திரக்காரனுக்கு என்னன்னா, அசுவினி நட்சத்திரம் அந்த சொந்த புத்தி எதுவுமே வேலை செய்யாது. அசுவினி நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் திசை நடந்ததுன்னா மேசராசிக்காரனுக்கு எதுவுமே வேலை செய்யாது. ஏன்னா வந்து 8 கோடி பலனையுமே பூரா கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்படி பலன்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து என்னன்னா ஜோதிடத்தை திடமாக நம்ம நண்பர்கள் என்ன சொன்னார்கள், ஆனா ஒவ்வொரு விஷயங்களும் சொன்னார்கள். ஆனா இந்த விஸ்வாவசு வருஷம்ங்கிறது, விஸ்வாவசு அப்படிங்கிறது அற்புதமான வருஷம், சிறந்த வருஷம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இதுல வந்து ராசியில வந்து மீன ராசி அப்படிங்கிறது ஆல்ரெடி வந்து சனி பகவான் வந்து அமர்ந்துள்ளார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே வந்து என்ன பண்ணார், ராகு வந்துட்டார். இப்ப சுக்கிரன் உச்சமா இருக்கிறான். இப்ப சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இப்ப இந்த பெயர்ச்சிங்கிற போது சுக்கிரன் சனி இவங்க எல்லாமே ஜனனத்தில் ஒரே இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி வந்து சந்திரன் வந்து குரு மாறும்போது என்னன்னா கேட்டை நட்சத்திரத்துல உட்காந்துருக்கு. கேட்டை யாரோ புதனோட நட்சத்திரம். புதன் அப்படிங்கிறது வந்துன்னா புத்திக்கு அதிபதி. நிறைய படிப்பாங்க. இந்த வாட்டி வந்து 8 லட்சம் பேர் வந்து +2ல பாஸ் பண்ணியிருக்காங்க. 7.5 லட்சமே 8 லட்சம் பேர் பாஸ் பண்ணிங்க. எல்லாம் படிப்பாங்க, நிறைய படிப்பாங்க. படிக்கக்கூடிய கல்வியில் இதை விட டெக்னிக்கலை விட இந்த வாட்டி வந்து வேறு துறையெல்லாம் படிப்பாங்க. கலைத்துறை சம்பந்தமான படிப்புகள்லாம் நிறைய பேர் IAS IPS சம்பந்தமான படிப்புகள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து டெக்னிக்கல் ஓடுவாங்க. அதே மாதிரி இப்போ பெரும்பான்மை ஐடிங்கிற விஷயத்துல ஓடிட்டு இருக்காங்க. என்னன்னா ஐடியில் போறவங்களுக்கெல்லாம் 24 நைட்டும் பகலும் நைட்டும் பகலும் வேலைங்கனால அதுல கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு போறாங்க. நைட் பூராமே வந்து IT company எல்லாமே வந்து இரவு வேலை அப்படிங்கிற விஷயமா போச்சு. ஏன்னா பூராமே வந்து சனியோட கட்டுப்பாட்டுக்கு போயிடுது. எல்லாமே ஐடி வேலை சனியோட கட்டுப்பாட்டு. பகலில் கட்டுப்பாடு சூரியனுக்கும், இரவில் கட்டுப்பாடு வந்து சனிக்கும். பகலில் அப்பன் சூரியன், இரவில் அப்பன் சனி. ஓ, சனி வழிபாடு எப்ப பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில வந்து ஒரு 3 மணி 4 மணிக்கு திருநள்ளாறு போய் வழிபட்டாலும் காலையில் 3 மணிக்கு போய் திருநள்ளாறு வழிபட்டு வந்துடணும். 3 மணி 4 மணிக்கு வழிபட்டுறணும். அதுவும் சனிக்கிழமை நேரம் விடியறதுக்கு முன்னால போயிட்டு வந்தா ரொம்ப சிறப்பு. அவன் அப்பனாக இருக்கும்போது தான் வேலை செய்வான். ஆனா அதே சமயம் சூரியன் விடிஞ்சு என்ன ஆகுன்னா அவன் வந்து மகனா மாறிடுவான். சூரியனுக்கு சனிக்கு பலன் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ வந்து பரிகாரங்கள் அதே மாதிரி தண்ணியெல்லாம் விடக்கூடாது. அந்த தண்ணியில நம்ம குளிக்கும் போது என்னன்னா நம்ம உடம்பு சுத்தமாகும் போல என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம துணியும் சுத்தம் அடைஞ்சிடும். தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம தோஷம் விட்டா துணி விட்டுறோம் துணி விட்டுறோம்னு சொல்றாங்க. துணியெல்லாம் விடக்கூடாது. நம்மளோட தோஷம் போகும்போது ஏன் துணியோட தோஷம் போகாதா? துணி நம்ம மானத்தை காப்பாற்றக்கூடிய துணி எல்லாம் கொண்டு விட்டு விட்டு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் பண்ணக்கூடாது. அப்ப என்னன்னா பரிகாரங்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாமே ஜோதிடர் தான், எல்லாத்துக்கும் எல்லா விஷயமும் இருக்கு. யாருக்கிட்ட இல்லாத ஜோதி, அது எந்த துறை ஜோதிடர் இருந்தாலும் சரி, நாடி ஜோதிடமா இருந்தாலும் சரி, சாமக்கோள் பார்த்தாலும் சரி, பிரசன்ன முறையில் பார்த்தாலும் சரி, எந்த ஜோதிடம் வரலனாலும் ஜோதிடம் சிறப்படையும். ஆனா வந்து டோட்டலா பார்க்கும்போது இந்த மீன ராசிக்காரர் தான் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லிடலாம். எப்படி ஜாக்பாட் அப்படின்னா, யார் யாருக்கு ஏழரை சனி நடக்குதோ ஏழரை சனி நடந்தவங்க தான் வாழ்க்கையில பெரிய அச்சீவ்மெண்ட்டுக்கு போக போறாங்க. பூமி, வண்டி, வாகனம், வீடு, வீடு கட்டினவங்க பூரா ஏழரை சனியில தான் வீடு கட்டுவாங்க. இப்ப மேச ராசிக்காரருக்கு என்ன பண்ணுவோம், 12ல சனி வந்துடுதா, பிடிச்சி தள்ளுதான். எதை தள்ளுது? மேசத்தை தள்ளுதா? இப்ப எல்லாம் வீடு இடிச்சு கட்டிட்டு இருப்பாங்க. எல்லா மேசராசிக்காரரும் வீடு கட்டிட்டு இருப்பாங்க, வீடு மற்றவங்க பெயிண்ட் அடிப்பாங்க, புதுசா வீடு கட்டுவாங்க. எல்லாமே மேசராசி இப்ப வந்து எப்ப வந்து இப்ப எல்லாமே பண்ணிருப்பாங்க. எப்ப ஏழரை சனி ஆரம்பிச்சதோ அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சது என்ன பண்ணுவாங்க மேசராசிக்காரருக்கு? எல்லா மேசராசிக்காரருக்கும் எனக்கு தெரிஞ்சு எல்லா எந்த வீடுன்னே இல்லை, சனி பிடிக்கும் போதுதான் அவன் வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய அமைப்பே. சனி நீதிமான், Saturn is the king of all planets. எல்லா கிரகங்களுக்கும் அவன் தான் தலைவர்னு ஒரு பெரிய இங்கிலீஷ் புக் இருக்குது. அந்த பெரிய இங்கிலீஷ் புக்ல என்னென்ன நூல்களை வந்து ஆங்கிலத்துல ஜோதிட நூல்கள் அத்தனை நூல்லையும் உதாரணத்துக்கு காமிச்சேன்னா ஒரு புக் ஒன்று எழுதியிருக்காங்க. ஒரு 300 பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த புத்தகத்துல வந்து சனியை பெருமைப்படுத்தி பேசுறாரு. அதனாலதான் சனி என்ன பண்றாங்க, நம்ம நாடி ஜோதிடம் பாக்குறதுல சனியை வந்து தொழிலா வச்சு பேசுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம். அப்ப மீனம்ங்கிறது என்ன அப்படின்னா காலச்சக்கரப்படி மறைந்துள்ள விஷயங்கள். மறைந்துள்ள விஷயங்கள்னா தெரியாத தொழில்கள் பூரா வெளிவரும், மறைந்த விஷயங்கள் பூரா, தெரியாத தொழில்கள் பூரா, கண்ணுக்கு தெரியாத எது மறைந்து போன கலைகள், மறைந்து போறது இதெல்லாமே வரும். அப்ப மீனத்துக்கு அப்படிங்கிறது ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறத விட மீன ராசிக்கார வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பணி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிற போது பூரட்டாதி நட்சத்திரத்துல குரு வர்றது நல்லது, சதய நட்சத்திரத்துல ராகு வர்றது நல்லது. அப்ப வந்து இப்ப இருக்கிற மீன ராசிக்காரர்களுக்கு ராகு வந்து கும்பத்துக்கு வந்துடுறாரு. புரட்டாதியில் வர்றது சிறப்பு. அதே போல சதயத்துல வர்றது நல்லது, அவிட்டத்துல வர்றது நல்லது. இப்ப அவிட்டத்துல வர்றது எப்படி நீங்க ஒத்துக்குவீங்க? செவ்வாய் வந்து மீன ராசிக்கு 2 9 குடையவன். அப்போ 2 9 குடையனோட சாரத்துல வரும்போது அவிட்டம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். ராகுங்கிறது 12 குடின்னு சாரத்துல உட்காந்துக்குது. ராகு வீடு சொந்த வீடு 12 வீடு கும்பம். அப்ப வந்து 12ங்கிறது மறைத்து வைக்கப்பட்ட புதையல், மறைத்து வைக்கப்பட்ட ஞானங்கள், இது மாதிரி வந்து புது புது விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு மீனராசிக்காரங்களுக்கு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அதே போல வந்து பூரட்டாதிங்கிறது என்னன்னா, பூரட்டாதிங்கிறது ராசிக்கு வந்து 1 குடைவன் 10 குடையனோட சத்திரத்தில் ராகு இருக்கிறார் அப்படின்னு விஷயம். அப்ப வந்து ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா 1 10 பலம் இருந்தா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவன் 4ஆம் இடத்தில் போய் உட்காந்துருக்கிறான். 4ஆம் இடம் வண்டி வாகனம் வீடு அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. அப்ப வண்டி வாகனம் வீடு, 4ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிற விஷயம். அப்ப சுகஸ்தானம் காத்து ராசி. அப்ப காத்து ராசினா வெளியூர், வெளிநாடு, வெளியிடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு பூராமே கொடுப்பாங்க, கண்ணை மூடி கொடுப்பாங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதே போல மீன ராசிக்கு 6இல் கேது, 6இல் வந்து 3 6ல கேது இருக்கிறது நல்லா செய்வான். 3 6 11. அப்ப 11 இருக்கிற கேது வந்து மீன ராசிக்கு வேலை செய்வான். ராகு 12ல இருந்தாலும் வேலை செய்வான் அப்படின்னு அப்ப அது சனி என்ன பண்றான்? 12 குடைவன் லக்கணத்துல வந்துடுறான். 12 குடைவன் லக்கணத்துக்கு வந்துடுறான். அவன் மனசுல என்னன்னா ஜெயிக்கணுங்கிற விஷயத்துக்காக எப்ப வந்து சனி வந்ததோ மீன ராசிக்காருக்கு ஜெயிக்கிறதுக்கு உத்வேகம் தோடிக்கொண்டிருப்பார்கள். அப்ப மீனராசியிலிருந்து என்ன பண்ணணும்னா அடுத்து மேச ராசிக்கு வரும். அப்ப பங்கமில் வியத்தின் மன்னன் பரிந்து 2ஆம் இடத்தில் நீக்க தங்கநல் வீடு கட்டுவான், அரண்மனை மாதிரி வீடு கட்டுவான். மீனராசிக்காரன் வந்து இப்ப அதெல்லாம் வேலை இடம் வாங்கி இடம் வாங்கி கட்ட போறது 2 வருஷமும் ஊற வச்சு மேசத்துல வரும்போது வீடு கட்டி ஜம் ஜம்னு வீடு கட்டுவான். தொழில் சாமனம் எல்லாம் கட்டி பெரிய ஆள் ஆயிடுவான்.
அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்ப வந்து guru மாற்றம் அப்படிங்கிறது வாழ்க்கையில எனக்கு ஒரு பொன்னான காலம், பொன்னான காலம். பாதிப்புகள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் கிடையவே கிடையாது. பொதுவாக வந்து எப்படின்னா சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு guru மாற்றம் கொடுக்கிறது. guru மாற்றம் வந்து சிறப்பான பலனை கொடுக்கிறது. ஏன்னா வந்து முதல்ல அசுவினி நட்சத்திரம் மீன ராசிங்கிற போது பூரட்டாதி நட்சத்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா நல்லா இருக்கு. லக்னாதிபதியோட நட்சத்திரம் ராசியாதிபதி நட்சத்திரத்துலதான் குரு இருக்காரு. அதே மாதிரி வந்து உத்திரட்டாதி கூடிய சனியார்னா ஜென்மத்தில் உட்கார்ந்துருக்காரு. அதுக்கடுத்து ரேவதிங்கிறது வந்து 4 7 குடைவன், திருமண சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது. அற்புதமா ஒரு நல்ல வாய்ப்புகள் கால சக்கரத்தின்படி ஒரு சிறப்பான ஒரு, ஏன்னா 12ஆம் இடம் சொல்லுவாங்க எப்படின்னு என்னன்னா அப்படின்னா 12ஆம் இடம் பாதத்துக்கு இருக்கக்கூடிய விஷயம். பாதத்துல யார் இருக்காங்க அப்படின்னா மகாலட்சுமி. ஒருத்தர் நம்ம கையை காலை உதச்சோம்னாலும் கூட காலை தொட்டு ஏன் கும்பிடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 12ஆம் இடத்துல பாதத்துல வந்து மகாலட்சுமி இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதனால நம்ம தெரியாம காலம் மட்டும் என்ன பண்றோம், எல்லாருமே தொட்டு கும்பிடுவாங்க. உங்களை மாதிரி தெரிஞ்சு கும்பிடுறாங்களா தெரிஞ்சு கும்பிடலன்னு தெரியல. 12ஆம் இடம் பாதத்தில் மகாலட்சுமி இருக்கிறாங்க. அப்ப மகாலட்சுமி இடத்துல வந்து யார் இருக்காங்க, சனி பகவான் இருக்கிறதுனால இந்த 12 மீன ராசி அப்படிங்கிறது வந்து தொழில் பொருளாதாரம் காசு மனத்துல வந்து பெருசா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பம் தொழில் பொருளாதாரம் நல்லா முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்தில் வெற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. இது போல விஷயங்கள் இருக்கு. அப்ப வந்து என்னன்னா சனி என்பவன் வந்து வழிபடணும். நவகிரகத்தில் இருக்கிற 9 கிரகத்தை வழிபடுங்க. ஜோதிடர்கள் வழிபடுங்க. மற்றவன் ஜோதிடர் மட்டும்தான். ஏன்னா இதெல்லாம் தந்திரம். இதெல்லாமே எப்படி தந்திரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகாபாரத யுத்தம் நடக்குது. கிருஷ்ணன் என்ன பண்ணாரு, ஒரு நாளைக்கு முன்னாள் நாளே வந்து சதுர்தசி அன்னைக்கே வந்து தர்ப்பணம் கொடுக்குறாரு. அப்ப 2 கிரகங்களும் அங்க வந்துடுறாங்க. யாரு, சூரியனும் சந்திரனும் வந்துடுறாங்க. கிருஷ்ணா நாளைக்கு தான் நாங்க மீட் பண்றோம் அப்படிங்கிறாரு. டேய் நீங்க யாரு 2 பேரும் இங்க இருக்கிறீங்களடா அப்படின்றாங்க. இதுதான் தந்திரம். அப்போ இது என்னன்னா நீங்க அது மாதிரி எப்ப நீங்க எதை வழிபட்டாலும் அந்த இடத்துல காரியம் நடந்துரும். நம்ம காரியத்தை நடத்த தெரியும். இதுதான் தந்திரம்ங்கிறது. ஸோ வந்து இந்த ராசி பலன் நிகழ்ச்சியில வந்து நம்ம காலையில இருந்து ஒவ்வொரு ராசிகளுக்கு பார்த்தோம். மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கும் அப்படி. ஏன்னா எல்லாமே பாசிட்டிவ் சொல்லியிருக்காங்க, நெகட்டிவ் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. 12 ராசிக்காரன் வந்து பெயர் பெற்று புகழ் பெற்று குடும்ப ஒற்றுமையுடன், அதே மாதிரி சகோதர சகோதரி உறவுடன், வண்டி வாகன வசதிகளுடன், வண்டி வாகன வசதிகளுடன் தெய்வ அனுகிரகம் பெற்று நோயற்ற வாழ்வு பெற்று நல்ல ஒரு துணை நண்பர்கள், நல்ல துணைவர்கள் வாழ்க்கை துணை பெற்று நல்ல அதாவது காசு பணம் பேர் புகழ பெற்று தாயார் தந்தையார் உடன் விட்டு நண்பர்களுடன், நண்பர்களும் இருக்கணுமல்ல, நண்பர்கள் முக்கியம் அல்லவா, நண்பர்களுடன் தொழில் பொருளாதாரம் அமைஞ்சு காசு பணம் சேர்க்கையோட வந்து சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிற விஷயம். பரிகாரங்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரே பரிகாரம் நவகிரகத்தை வழிபடுங்கள். தினசரி வந்து 27 முறை வந்து ஜோதிடர்கள் வழிபடுங்கள். ஜோதிடர் மட்டுமல்ல அனைவருமே வழிபடலாம். நம்மளுக்கு நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்றவங்க எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஒரு நவதானியத்தை 9 நவதானியத்தை வாங்கி, எனக்கு நவகிரகம், நாங்க வெளியூர்ல இருக்கிற மாதிரி நவகிரகமே இல்லைன்னு சொல்றவங்க நவதானியத்தை வாங்கி வச்சுக்கோங்க. நவதானியத்தை வச்சு நவதானியத்து மேல ஒரு விளக்கு வச்சிருங்க. நவதானியம் 9 ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினா நவதானியம் கொடுக்குறாங்க. வச்சு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்கு வச்சு என்ன பண்ணுங்க, பத்தி விட்டுட்டு அந்த அகல விளக்கையே வந்து ஒரு 27 முறை மழை வந்து அந்த விளக்கை அணைச்சிடலாம். இப்படி வந்து தினசரி செஞ்சுட்டு வாங்க. நவகிரகத்துக்கு மேல எதுவுமே கிடையாது. நவகிரகங்கள் வழிவிட்டதுன்னா நம்ம வீட்டுல எல்லா காரியங்கன்னா வந்து இந்த 27 நட்சத்திரத்துல தான் சந்திரன் சுத்துறான். அதனால வாழ்க்கையில ஒரு வளம் பெற, வசந்தகுமார் சொன்ன போல அனைவருமே வளம் பெறணும். மெய்யரசன் பாக்குறாரு, நான் ஜெயிக்க முடியுமான? கண்டிப்பா மெய்யரசன் வந்து, ஏன்னா அவர் பண்ணக்கூடிய ஊடகத்துறையெல்லாம் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து நாலாம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பாக்குது. ஏன்னா மீன ராசியிலிருந்து ஏறக்குறைய வந்து எங்க இருந்தது, அங்கிருந்து 10ஆம் இட தொழிற்ஸ்தானத்தை பார்க்குது. ஏறக்குறைய மீன ராசிக்காரருக்கு புதுசா தொழில் அமைக்கக்கூடிய எண்ணம், தொழில் செய்யக்கூடிய எண்ணம் எல்லாமே வரக்கூடிய ஒருங்க அமைஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எல்லா கிரகங்களும் நல்லா செய்ய தயாரா இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய். நாம வந்து வழி தெரியாம உட்காந்துக்கிறோம்படிய வேற எந்த பரிகாரங்கள் செய்யறதுங்கிறது அவங்கவுங்க பிரியத்தை பொறுத்தளவு. நம்மளை பொறுத்தளவு காலையில இருந்து 9 பேருக்கு ஒரு ஜோசியமே பார்க்க ஆரம்பிக்கிற போது எந்த தொழில் ஆரம்பிச்சாலும் அந்த 9 கிரகத்தோட பேரை சொல்லி போட்டு ஆரம்பிக்கும். கண்டிப்பா நல்லா இருக்கும், வாக்கு நல்லா இருக்கும். சூரியன் ஏன்னா வந்து கைரேகை காலையில் முழிக்கிறோம், நம்ம எதை பார்த்து கை முழிக்கிறோம்? 9 கிரகங்கள் கையில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சூரிய மேடு, சந்திர மேடு, செவ்வாய் மேடு, புதன் மேடு, குரு மேடு எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இத்தனை மேடும் நாம் கையில் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம், அந்த கையை எனக்கு மேல முகத்துல பச்சை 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 தேய்ச்சிட்டு கையில் முழிக்க 9 கிரகங்கள் பார்க்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி. அதனாலதான் 3 மணி 4 மணி இந்த ஆல்பா பீட்டா காமா டெல்டா என்னென்னமோ தியான முறைகள் எல்லாமே, பணம் மணி மணி மேஜிக்கு, அதே மாதிரி என்னென்ன ஒருத்தன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனை விஷயம் இந்த 3 மணி 4 மணிக்கு தான் பிரம்ம முகூர்த்தத்துல தான் ஜெயிப்பாங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது 5 மணி 12 நிமிஷத்துக்கு முன்னால் இருக்கிறது. அதாவது சூரிய உதயத்துக்கு 48 நிமிஷத்துக்கு முன்னால் இருக்கிறது பிரம்ம முகூர்த்தம். அப்ப வந்து சூரிய உதயத்துல எல்லாம் தாலி கட்டக்கூடாது. 48 நிமிஷம் சூரிய உதயமானவர்களெல்லாம் உதயத்துக்கு 48 முன்னாலதான் 48 நிமிஷங்கிறது அந்த முகூர்த்தம் மோசமான முகூர்த்தம், அதை செய்யக்கூடாது. ஏறக்குறைய 6 மணிக்கு சூரியன் அந்த 5:12க்கு மேல முன்னால் எந்திரிச்சு நேரத்துல இருந்து நம்மளால வந்து பல்லு விளக்குறோமா குளிக்கிறோமாங்கிறத விட வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. ரொம்ப வாழ்க்கையில தியானம்ங்கிறது தான் வாழ்க்கையில நெறிப்படுத்தக்கூடியது. அவங்கவுங்களுக்கு பிடிச்சபடி சாமியை கும்பிட்டுக்கலாம், அவங்கவுங்க கும்பிட்ட சாமியை கும்பிட்டுக்கலாம். ஆனா இருந்தாலும் கூட என்ன அப்படின்னு கேட்டேன்னா, கண்டிப்பா வந்து ஜெயிக்கணும்னு யாராரு கால் வைக்கிறீங்களோ அவங்க வந்து ஜெயிச்சு தீர்வார்கள். இப்போ ஒரு சித்தர்கள் முறையாட்டும், ஆன்மீகமாகட்டும், ஞானமாகட்டும், ஜெயிக்கிறவன் எல்லாமே நம்ம உடம்புல ஒருத்தர் கொடுத்துருக்காங்கன்னா 9 எல்லா உறுப்புகளும் நம்ம உடம்புல உண்டு. எல்லாத்துக்கும் ஏழையில இருந்து பணக்காரன், உழைக்கிறவன் ஜெயிக்கிறானாங்கிறதெல்லாம் கிடைக்காது. உழைக்கிறவன் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே இருப்பான். ஆனா அதே சமயத்துல தன்னுடைய மூளை பயன்படுத்துறது தான் வந்து வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்ப காலச்சக்கரப்படி 12ஆம் இடம் குருவை அதுக்கு தான் ஒதுக்கி விட்டுருக்கிறார்கள். அதே மாதிரி வந்து காலச்சக்கரப்படி 9ஆம் இடம் அதுக்கு கொடுக்குது. ஏன்னா 9ஆம் இடம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம், குருங்கிற விஷயம். அப்ப குரு இருந்தா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். குருவாக இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கிற வியாழன் தான். யார் யாரு குரு சிக்கலையும் நவகிரகத்தை சுத்திட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்கா எல்லா வீட்டுக்குள்ள எல்லா கதவும் அடைச்சிருந்தாலும் எல்லா கதவும் திறந்துரும். வீட்டை பளிச்சுன்னு சுத்தமா வச்சுக்கோங்க. துணிமணி தேய்ச்சி நல்லா போடுங்க. தலையில தான் லக்கணம் அப்படிங்கிறது தலை, ரெண்டாம் இடம்ங்கிறது முகம். அப்ப நம்ம தலையெல்லாம் அழகா சீவி தலையை வச்சுக்கணும். முகத்தை நல்லா வந்து நல்லா சோப் போட்டெல்லாம் கழுவி, சோப் போடுறீங்களா எது போடுறீங்க கழுவி நல்லா பவுடர் பூசி ஜோசியர் நல்லா இருக்கணும். கழுத்து நல்லா இருக்கணும். கழுத்துங்கிறது மூணாம் இடம். அதே மாதிரி கையும் மூணாம் இடம் சேர்ந்தது. அப்ப உடம்புலயே வந்து 12 ராசிகள் இருக்குது. அதை விட 12 ராசி, மீன ராசிங்கிறது கால் பாதம், ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாலட்சுமிக்குரியது. ஸோ வந்து என்னன்னா இந்த 12ஐயும் நம்ம உடம்பையே நம்ம கரெக்டா எந்திரிச்சு குளிக்கும் போது, கிழக்கு முகமா நின்று குளிக்கும் போது இந்த 9 கிரகங்களும் செயல்படும், 12 ராசிகளும் நம்மளுக்கு வழிகாட்டும், 27 நட்சத்திரங்களும் இருக்கும். இது எல்லாமே பாசிட்டிவா தான் செய்யும். நாம் நினைக்கிற மாதிரி நீங்க மனம் தான் மனம் போல மாங்கல்யம். ஒரு பெண் வந்து எனக்கு வந்து நல்லவன் வரணுங்கிறத, தண்ணி ஓட்டம் வரக்கூடாது, கெட்ட இது நினைக்கிற அன்னைக்கு அதே மாதிரிதான் அமையும். ஸோ வந்து இந்த மனசில் வந்து யார் பாசிட்டிவா நினைக்கிறாங்களோ, எனக்கு கோடீஸ்வரம் வரணும், மிகப்பெரிய ஆளா வரணும்னு நினைக்கும் போது அந்த வார்த்தைகள் தான் நடக்கும். அதனால் வந்து என்னன்னா நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அற்புதமான ஒரு தருணம் அது. இன்றைய நாள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கை, அதாவது சனி பெருக்கம் அப்படிம்பாங்க. இப்ப சனி பெருக்க நாள்ல வந்து நம்ம ஒரு சிறப்பான விழா எடுத்து ஏறக்குறைய காலையில வந்து ஏறக்குறைய 10 மணியிலிருந்து இப்பொழுது மணி எத்தனை ஆச்சு, ஏறக்குறைய வந்து 6, 6:30 மணி நெருங்கி கொண்டிருக்கிறோம். அற்புதமா நிறைய வந்து ஒவ்வொரு ஜோதிட ஜாம்பானங்கள் வந்து நம்முடைய வந்து உரையாற்றி சென்றார்கள். அந்த நேரத்துல உரையாற்ற என்னன்னா இன்னைக்கு மழையும் வந்து ஒரு இப்ப காலையிலேயே மழை கொப்புறது, வெயிலோட தன்மை குறைஞ்ச மாதிரி இருந்தது. இப்ப மழையும் வந்து எல்லாத்துக்கும் ஒரு குளுமை பண்ணி பூமியுமே குளுமை பண்ணி நல்ல சிறந்த முறையில் பலன் சொன்னார்கள் அப்படிங்கிறதுக்காக மழையே வந்து தூவி எல்லா ஜோசியரும் மழையில் நனைஞ்சுதான் போயிட்டு இருக்காங்க. ஒரு அற்புதமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளுக்கு ஒருங்கே அமைச்சு கொடுத்து rajanilai tv ஆரம்பிச்சு ஜோதிடர்கள் உலகம் வாழக்கூடிய ஜோதிடர் அனைவருமே வந்து என்னுடைய டிவி பயன்படுத்திக்கங்க, என்னுடைய தங்களுடைய பேசுங்க, கருத்துக்களை பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து திறந்த புத்தகமாக இருக்கக்கூடிய rajanilai Rajasekar ஐயா அவர்களுக்கும் வந்து ரொம்ப நன்றியும் வணக்கத்தையும் குறிக்கணும். அவர் வந்து பூரட்டாதி கும்பராசி தவிர அப்ப கும்பராசிக்கு சிறந்த பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு நல்லா சிறப்பா சொல்லி அப்படியே நம்ம வளம் வசந்தகுமார் சொன்னாரு, 12 ராசிகளிலே கும்பராசி தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டாரு. அவரோட வாக்கு வந்து அப்படியே ஐயா பலிக்கிட்டுன்னு சொல்லிக்கொண்டு, அதே போல இந்த ஊடகத்துறையில இருக்கக்கூடிய சீனிவாசன் ஐயா, அதே மாதிரி மெய்யரசன் ஐயா, அப்புறம் வந்து நம்மளுக்கு மிதிலா முருகேசன் அவர்கள், மலையரசி அவர்கள் ஓய்வு இல்லாம டீ கொண்டு வந்து கொடுத்தாங்க. களைப்பே இல்லாம, சின்ன பிள்ளையா இருந்தா களைப்பே இல்லாம ஓய்வு இல்லாம டீ கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சுறுசுறுப்பு இலக்கணமாக இருக்கிறாங்க அவங்க எல்லாமே. அவர்களுக்கு வந்து இந்த கிரகங்களோட பயிற்சி வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, அதே போல இந்த டிவி பார்த்து கொண்டிருக்கிற, டிவி கேட்டுக்கொண்டிருக்கிற நிகழ்ச்சியில் இருக்கிற அனைவருக்கும் வந்து ஒரு அற்புதமான வணக்கத்தை கூறி உங்கள் அனைவரும் வந்து சிறப்பா நாங்க வந்து இந்த ராசி பலன் சொல்லியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களை வந்து நம்ம சொன்ன மாதிரி யார் யார் என்ன சொன்னாங்களோ தங்களை கமெண்ட்ஸ் வந்து அந்தந்த ராசி பலன் யார் யாருக்கு பிடிச்சதோ அந்த கமெண்ட்ஸ் கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.